இன்றைக்கி காலையில் ஒரு தடபுடலான சமையல் தான். வீட்டுக்கு கெஸ்ட்டு வர்றாங்க. அதனால் காலையில் நேரமாக எழுந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். உங்கள் கிச்சன் டைல்ஸில் இது என்ன இப்படி வழிஞ்சிருக்குது, இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுங்கன்னு நிறைய பேர் நிறைய முறை கமெண்ட் பண்ணுறீங்க. நாங்கள் இருக்கிற இந்த வீடு 35 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணும் பொழுது கிச்சன் வீட்டையெல்லாம் ஆல்ட்ரு பண்ணி டைல்ஸ் ஒட்டி கபோர்டு வந்து அடித்தோம். ஆனால் இந்த கிச்சனுக்கு மேலே சமைக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு புகைக்கூண்டு மாதிரி இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஓப்பனும் கூட இருக்குது. அந்த காலத்தில் விறகடுப்பில் சமைக்கும் பொழுது அந்த காற்று வெளியே போகிறதுக்காக அந்த ஓப்பன் வந்து வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஓப்பன். இந்த வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணும் பொழுது அந்த ஓப்பனை என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு தெரியலை. மெத்தைக்கு மேலேயும் அது வந்து ஃபுல்லாக இருக்குது. இப்போவுமே மழை பெஞ்சதுன்னா தண்ணி வந்து வழிஞ்சுக்கிட்டு வந்துடும் அந்த டைல்ஸ்லையெல்லாம். காற்று கொஞ்சம் அதிகமாக அடித்தாலும் அடுப்பு மேலே குப்பையெல்லாமும் விழுந்தும் கிடக்கும். சில பேர் வேணும்னே கமெண்ட் பண்ணுறாங்க, இது என்னது இப்படி அசிங்கமாக இருக்குது அப்படின்னு. டைம் இருந்தால் துடைப்பேன், டைம் இல்லைன்னா அப்படியே விட்டுருவேன். எந்நேரம் தொடச்சிக்கிட்டு கூட்டிக்கிட்டு கழுவிக்கிட்டே இருக்க முடியாது இல்லைங்களா, பொழப்பையும் பார்க்கணுமில்ல. அப்படியே வாங்க சமையலையும் முடிச்சாச்சு. இட்லி, மட்டன் தண்ணி குழம்பு, மட்டனில் கிரேவி, குடல் குழம்பு, குடலில் கிரேவியும் செஞ்சாச்சு. மட்டன் சூப்பு. பாப்பா ரெண்டு பேத்துக்கும் ஸ்கூலுக்கு நான்வெஜ் வந்து கொடுத்து விட மாட்டேன். அதனால் அவங்க ரெண்டு பேரும் நூடுல்ஸ் வேணும்னு கேட்டாங்க. நம்மளோட மல்டி மில்லட் நூடுல்ஸ் எடுத்து செஞ்சு டிஃபன் பாக்ஸ்க்கு பேக் பண்ணிட்டேன்.